ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் கையில் பணமே இல்லை, நான் சம்பாதிக்கவே இல்லை, இருந்தாலும் என்னால் சேமிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சேமிக்க முடியுங்க. அதை பற்றின வீடியோ தான் இது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெண்களால் முடியாது எதுவுமே கிடையாது. நீங்கள் நினச்சிங்கன்னா எவ்வளோ வேணாலும் சிக்கனம் பண்ணலாம். இப்போ நான் இது எடுத்துருக்கிறது வந்து சர்ஃப் எக்ஸல் வந்து எடுத்திருக்கேன். வாஷிங் மிஷினுக்கு நான் எப்போவுமே வந்து இது வந்து அரை லிட்டர் பாட்டில், அரை லிட்ரு வந்து 130 ரூபா. ஒவ்வொரு கலருக்கு தகுந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் இந்த கலர் தான் வாங்குவேன். இது வந்து 130 ரூபா அரை லிட்ரு. எப்போவுமே ரெண்டு பாட்டில், ரெண்டு அரை லிட்டர் பாட்டில் வாங்குவோம் ஒரு மாதத்துக்கு. இந்த மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டில் நான் வாங்கிட்டு இருந்தேன். இது எம்டி பாட்டில் காட்டுறதுக்காக நான் காட்டிகிட்ருக்கேன். இப்போ இதில் வந்து 260 ரூபா டோட்டலாக ஒரு மாதத்துக்கு வருது. இதுவே வந்து லோக்கலில் இது வந்து 10 ரூபா பாக்கெட்டுங்க. இது 10 ரூபானா நான் எப்போவுமே 4 நாளைக்கு ஒரு தடவை தான் வந்து மெஷின் போடுவோம். 4 நாளைக்கு அப்படிங்கிறப்ப வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 8 தடவைன்னு வச்சுப்போம். என்னோடய கணக்குக்கு சொல்கிறேன். 8 தடவை அப்படின்னா ஒரு தடவை போடும்போது 2 மூடி வந்து நான் வந்து அந்த லிக்யூடு ஊற்றுவேன். பட் இதில் வந்து 10 ரூபா பாக்கெட்டில் வந்து எவ்வளோ இருக்குன்னு நான் அளந்து பார்க்கும்போது 1.25 மூடி வந்து 10 ரூபா பாக்கெட்டில் இருக்குது. அப்படியே வச்சுக்கிட்டாலுமே 2 பாக்கெட்டு போட்டோம் அப்படின்னா 2.5 வருது. நான் எப்போவும் நார்மலாக 2 தான் ஊற்றுவோம். ஆனால் ரெண்டு 10 ரூபா பாக்கெட் போட்டோம்னா 2.5 எக்ஸ்ட்ரா, அரை மூடி எக்ஸ்ட்ரா தான் வருது. அப்படிங்கிறப்ப ஒரு மாதத்துக்கு ஒரு 8 தடவை நான் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னாலுமே 160 ரூபா தான் ஆகுது. அதே வந்து பாட்டிலில் வாங்கும்போது 260 ரூபா ஆகுது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 100 ரூபா எனக்கு இதில் சேவ் ஆகுது. அதனால் வந்து நான் இப்போ பாட்டில் வாங்குறத ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி வந்து தான் பாக்கெட் வாங்கிக்கிட்டு இருக்கேன் லூஸில். இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு வந்து காசு மிச்சமாகும். அதே மாதிரி நான் ரின் பவுடருமே வந்து அரை கிலோ அந்த மாதிரி வாங்கி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப வந்து எனக்கு இந்த 10 ரூபா பாக்கெட்டே ஓகே மாதிரி தான் இருக்குது. மாதத்துக்கு ஒரு 4 பாக்கெட் 5 பாக்கெட் வாங்கிப்பேன். எக்ஸ்ட்ரா நான் கையால் வாஷ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் இதை நான் யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு 1.5 மாதத்தை தாண்டி தான் வரும். எப்போயாவது தான் இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிப்பேன். அது நம்ம இந்த மாதிரி பாட்டிலில் கொட்டி வைக்கும்போது ஒரு 3 பாக்கெட் நான் கொட்டினேன் அப்படின்னாலே இது ஃபுல்லாகிடும். அதுக்கப்புறம் தீர்ந்து போக போக நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு ஒரு பாக்கெட் நான் கொட்டி வச்சுப்பேன். இதுலேயுமே எனக்கு நல்ல அமௌண்ட்டு சேவ் ஆகுது. நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு வாங்குறீங்க அப்படின்னா இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அமௌண்ட்டு நல்லாவே சேவ் ஆகும். இது பாருங்கள், விம் ஜெல் தான் எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டில் சோப்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அதுக்கும் இதுக்கும் நான் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு விம் ஜெல்லே ஓகேங்கிற மாதிரி எனக்கு இருக்குது. பாத்திரமும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இந்த பேக்கெட்டோட ரேட்டு 15 ரூபா தான். இந்த 15 ரூபாயில் நான் பாதி பாக்கெட் மட்டும் எடுத்து ஒரு பாட்டிலில் ஊற்றிட்டு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் உப்பு தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. நல்ல தண்ணியில் நம்ம சமைக்கிறோம்ல உப்பு, அந்த உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாட்டில் வந்து ஹேண்ட் வாஷ் பாட்டில் தீர்ந்து போயிடுச்சு. அந்த பாட்டிலில் ஊற்றிட்டு அந்த உப்பு தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாலும் அதையும் ஊற்றி வச்சுருக்கேன். ஃபுல்லாக இருந்துச்சு. நான் ஒரு 3 நாள் யூஸ் பண்ணிட்டேன். பேலன்ஸ் இந்த அளவுக்கு இருக்குது. அரை பாக்கெட்டு வந்து விம் ஜெல்லுக்கே வந்து இந்த ஒரு பாட்டில் ஃபுல்லாகவே வருது. மீதி அரை பாக்கெட் இது தீர்ந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். மொத்தம் நான் வந்து முன்னாடி நான் வாங்கும் போதுமே வந்து சோப்பு 5 ரூபா பாத்திரம் விளக்குறது தான் நான் வாங்கிக்கிட்டு இருந்தேன். மொத்தம் 30 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு இருந்தேன். இப்போ 15 ரூபா விம் ஜெல்லுலேயே வந்து ஒரு மாதம் வரைக்கும் வர அளவுக்கு நான் வந்து விம் லிக்யூடு எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை நான் பாத்திரம் விளக்கும் போது வேறு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஊற்றிட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி தான் நான் விளக்குறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுலேயுமே நீங்கள் அமௌண்ட்டு நல்லா சேவ் பண்ணலாம். இந்த பாருங்கள், இதுதான் வந்து ஹேண்ட் வாஷ் வந்து இது தீர்ந்து போனதுக்கப்புறம் தான் நான் விம் ஜெல்லுக்கு அந்த பாட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து buy one get one free. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 99 ரூபா. பில் போடும்போது 98 ரூபா தான் வந்துச்சு. நான் எந்த பொருளாவது வாங்க போகிறேன் அப்படின்னா ஏதாவது ஒன்று ஆஃபரில் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை வாங்கிடுவேங்க. ஏன்னா ஆஃபருங்கிறது கொஞ்ச நாளைக்கு தான் வச்சுருப்பாங்க. புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டில் ஆஃபரில் கொடுப்பாங்க. இதோட ஸ்மெல்லுமே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஜெல்லுமே ரொம்ப திக்காக இருக்குது. இது வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து 2 பாட்டில் வாங்கினேன் 100 ரூபாய்க்கு. அதில் வந்து ஃபுல்லாக இருக்கிறதுனால நான் வந்து தண்ணி அதில் கலக்க முடியல. ஒரு கால்வாசி நான் தீர்ந்து போனதுக்கப்புறம் தண்ணி மிக்ஸ் பண்ணி தாங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பாட்டில் தீர்ந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அடுத்த பாட்டிலில் ஃபுல்லாக யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு கால் பாட்டில் மட்டும் தீர்ந்து போனதில் கால் பாட்டில் வந்து அந்த ஜெல் ஊற்றிட்டு பேலன்ஸ் வந்து நான் ஒரு முக்கால் பாட்டில் வர வரைக்கும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஹேண்ட் வாஷ் அப்படின்னா ரொம்ப நுர வராமலாம் இருக்குமானா அதெல்லாம் கண்டிப்பாக வரும், நல்லாவே இருக்குது. அதில் வந்து நான் இப்போ ஒரு 2 பாட்டில் 100 ரூபாய்க்கு 98 ரூபாய்க்கு வாங்குகிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 3 மாதம் நான் யூஸ் பண்ணுறேங்க. ஹேண்ட் வாஷ் வாங்குறவங்க ஓகே, அது அந்த அளவுக்கு வாங்க முடியாது அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா சோப்பு வந்து வீட்டில் வந்து குட்டி குட்டி சோப்பு லாஸ்ட்டாக நம்ம குளித்து முடிக்கிறப்ப குட்டி குட்டியாக இருக்கும், அதை யூஸ் பண்ணி சில பேர் தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி தூக்கி போடாமல் டபுள் பாயிலிங் மெத்தட் மாதிரி தெரியும்ல, தண்ணியை நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் கொதிக்க வச்சுட்டு அது மேலே சின்ன ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு சோப்பு எல்லாத்தையுமே போட்டுட்டிங்கன்னா இந்த குட்டி சோப்பு எல்லாம் மெல்ட் ஆகிடும். அதை எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்துட்டு நமக்கு மெல்ட் ஆனதை என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் அந்த மாதிரிலாம் என்ன பண்ணுறீங்க, ஆறுனதுக்கு அப்புறமா தேங்காய் தடவிட்டு அந்த தேங்காய் தடவின சின்ன பாட்டிலில் நீங்கள் வந்து அந்த மெல்ட்டான சோப்பை ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். நல்லா கட்டியாக பெரிய சோப்பு சைஸுக்கு வந்துடும். நீங்கள் அதை கூட ஹேண்ட் வாஷாக யூஸ் பண்ணலாம். இது வாங்கலை அப்படின்னா அதுக்காக நான் சொல்கிறேன். இதுவுமே வந்து நல்ல அமௌண்ட்டு சேவ் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து கம்ஃபோர்ட்டு. இதுவுமே நான் வந்து ஃபஸ்ட்டில் பாட்டில் நாங்கள் எல்லாமே வந்து பெருசு வாங்கி பார்த்துட்டு தாங்க கம்பேர் பண்ணி தான் எல்லாமே நாங்கள் வந்து லூஸில் வாங்க ஆரம்பித்தாச்சு. கம்ஃபோர்ட்டு பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு 4 ரூபா. பாட்டில் வாங்கும்போது கொஞ்சம் அமௌண்ட்டு எனக்கு ஃபஸ்ட்டில் ஒரு 3 வருஷத்துக்கு மேலே நான் இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து பாட்டில் என்ன ரேட்டுன்னு எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அதுக்கு இதுக்கு நான் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப வந்து அதில் எப்படி எவ்வளோ ஊற்றணும் அப்படின்லாம் தெரியாது. இது ஒரு தடவை நான் வாஷ் பண்ணுறேன் ட்ரெஸ் அப்படின்னா ஒரு பேக்கெட் ஊற்றுவேன். இதுலேயுமே எனக்கு அமௌண்ட்டு நல்லாவே சேவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து நான் இப்போலாம் வந்து கம்ஃபர்ட்டு லூஸில் தான் வாங்கிட்டுருக்கேன். அதுக்கப்புறம்
அதே மாதிரி ஷாம்புலையும் மிச்சப்படுத்த முடியுமானா கண்டிப்பாக மிச்சப்படுத்தலாங்க. நான் எப்போவுமே 1 ரூபா பாக்கெட்டு தான் வாங்குவேன் எப்போவுமே. நீங்கள் எந்த பிராண்டு வாங்கினாலும் ஓகே தான், நீங்கள் லூஸில் வாங்கிக்கோங்க. சப்போஸ் வந்து சில பிராண்டு வந்து பாட்டிலில் மட்டும்தான் இருக்கும், பேக்கெட்டில் இருக்காது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் ஷாம்பு பாட்டில் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை சில பாட்டிலில் முக்கால் பாட்டில் தான் இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அதில் தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் குளிக்கும்போது கொஞ்சமாக வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து திரும்பவும் தண்ணி கலந்து நீங்கள் தலைக்கு வந்து குளிங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஷாம்பு வந்து டேரெக்டாக நம்ம தலையில் தேய்ச்சி குளிக்கிறோம் அப்படின்னாலும் ஹேர் ஃபால் ரொம்ப ஆகும். ஸோ எந்த பிராண்டு ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே தண்ணி கலந்து நீங்கள் தலைக்கு குளிங்க, ஹேர் ஃபால் ஆகாது. நான் சொன்ன பொருள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு அமௌண்ட்டு சேவ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு 100 ரூபான்னு வச்சுப்போம். அந்த 100 ரூபாய் இன்னொரு ஒரு பொருள் வாங்காமல் அந்த பணம் வந்து சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. நம்ம வாங்கினதை மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த பணத்தை தனியாக எடுத்து வச்சிடணும். நீங்கள் பார்க்குறதுக்கு கம்மியான அமௌண்ட் மாதிரி தான் இருக்கும். மாதம் மாதம் நீங்கள் சேவ் பண்ணும்போது பல்கான ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும் போது நீங்கள் வேறு ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு பொருள் வாங்கிக்கலாம். உங்களுக்கும் மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், நம்ம சேர்த்து இது வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. பார்க்குறவங்க கஞ்சத்தனம் கஞ்சன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை காது கொடுத்து கேட்காதீங்க. அந்த மாதிரி சொல்கிறவங்க ஒரு 100 ரூபா ஃப்ரீயாக கொடுங்கன்னு சொன்னு கேட்டால் கொடுக்க போகிறாங்களா? யாருமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அடுத்தவங்க பேசுகிறதெல்லாம் காதில் வாங்கிக்காமல் உங்களோட வழியில் போங்க. அப்போது நம்ம சேமித்து நம்ம முன்னேறத்துக்கான வழி என்னவோ அதை மட்டும் பாருங்கள். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்ட்டு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.